அவங்க கணவர் ரகுராமோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களோட பையன் ராஜேஷ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். அப்போ கௌசல்யா ரகுராம் கிட்ட அவங்க பையனோட கல்யாண விஷயமா பேசிட்டு இருந்தாங்க. என்னங்க, நம்ம பையன் ராஜேஷ்க்கு கல்யாண வயசு வந்துருச்சுல, அதான் நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். என் மனசுல அந்த ராமையா பொண்ணு, அப்புறம் சீதையா பொண்ணு, கோபாலோட பொண்ணு, பாலோட பொண்ணு எல்லாம் இருக்காங்க என் மனசுல. ஆனாலும் நல்லா புரிஞ்சுக்கிற பொண்ணா, கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயும் கூட இருக்க பொண்ணா, தைரியமான பொண்ணாதான் பார்க்கணும். ஏன்னா நம்ம ராஜேஷ் அப்பாவில அவனை தூக்கி நிப்பாட்டுற மாதிரி ஒரு பொண்ணு இருந்தாதான், விவரமான பொண்ணு இருந்தாதான் குடும்பம் நடத்த முடியும். இதுதான் நான் முடிவு பண்ணிருக்கேங்க
ஆ சரி, நீ முடிவெடுத்துட்டனா எனக்கும் இதுல சம்மதம் தான். ராஜேஷ்க்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணா பார்க்கணும். நீ சொல்ற மாதிரி தைரியமான பொண்ணா பார்க்கணும், தெளிவான பொண்ணா பார்க்கணும் தான். ஆனா ரொம்பவும் தைரியம் வாயாடியா இருந்தான்னு வச்சுக்கோ, நம்ம தான் அவளுக்கு அடங்கி போகணும். கொஞ்சம் அப்பாவித்தனம் இருந்தாதான் நம்ம சொல்றதையும் அவ கேட்டுப்பா, ராஜேஷையும் மதிப்பா. இந்த காலத்துல எல்லாரும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனால சந்தோஷமா அவனுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையணும். ராஜேஷ் உனக்கு அப்பாவியா? நம்மளே அவன் தூக்கி சாப்பிட்டுருவான். அந்த அளவுக்கு வளர்ந்துட்டான் அவன். என் பையனாச்சே, புத்திசாலியா தான் இருப்பான். அவனை போய் அப்பாவின்ற, அவன் தெளிவான பையன்தான். எல்லாம் நல்லா முளைச்சு முன்னுக்கு வர வழிய பார்க்கணும். அவனை நல்லா தேத்தணும். அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும்ல. இந்த சம்பளத்திலே இருந்தாலும் அவனோட குடும்பத்தையும் பார்க்க முடியாது. நல்லா நல்லா சம்பளம் வாங்கணும், நிறைய உழைச்சு நல்லா நல்ல படிப்படியா முன்னேற அளவுக்கு அவனை தேத்தணும். நம்ம அவனும் வளர்றத நம்ம பார்க்கணும்ல, நம்ம கடமை தானே
அப்படின்னு ரகுராம் சொன்னதும் கௌசல்யாமா, நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? அவன் அப்பாவியா இருக்கான்னு தான் சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நான் ஏதாவது சொன்னா அதுக்கு குறுக்க பதில் பேசுறதே உங்களுக்கு வேலையா போச்சு. சரி சரி, சட்டு புட்டுன்னு நல்ல பொண்ணா பார்த்து அவனுக்கு முடிக்கிற வழியை பார்ப்போம்.
நான் இப்ப என்ன தப்பா பேசிட்டேன்னு என்ன வம்பு கிழக்கிற? உனக்கு மட்டும் என்ன வம்பு கிழக்கலன்னா தூக்கமே வராது போல இருக்கே. ஆமா, சொல்றது சரிதான். ராஜேஷ்க்கு சட்டு புட்டுன்னு பார்த்து நல்ல பொண்ணா கல்யாணம் பண்ணி வைக்கணும். நம்ம வீட்டுக்கும் எல்லார் மாதிரியும் ஒரு மருமக வந்து விளக்கேத்தி வைக்கணும். நம்ம வீடும் பிரகாசமா ஒலிக்கும். அந்த சந்தோஷத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கணும்ல.
அப்படி கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா ஒரு தூரத்து உறவுக்காரங்க ஒருத்தவங்க அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
என்னடா சுப்பாராவ், ரொம்ப நாள் கழிச்சு இங்க வந்திருக்க? உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க? நீ எப்படி இருக்க? அண்ணி எப்படி இருக்காங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அம்மா அப்பாக்கு வயசாகுதே, அவங்க எப்படி இருக்காங்க? ஆமா, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கால, என்னடா படிச்சுக்கிட்டு இருக்கா? நல்லா இருக்காளா? வளர்ந்திருப்பால இந்நேரத்துக்கு. ஆமா, என்னடா உன் பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா தானே இருக்கு? மாமா எல்லாம் நல்லாதான் இருக்காங்க. நான் பட்டணத்துக்கு போறேன். அதுக்கு தான் அதுக்கு முன்னாடி நம்மளோட சொந்தக்காரங்க எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னுட்டு. அம்மா அப்பா பத்தி தானே கேக்குறீங்க? அம்மா நல்லா இருக்காங்க. அப்பாக்கு தான் கொஞ்சம் உடம்புக்கு முடியல. டாக்டர் கிட்ட காட்டுனேன். அவரு இது அது இதுன்னு சொல்றாரு. பாவம் அப்பாவால முடியல. அந்த விஷயமா தான் பட்டணத்துக்கு போலான்னு இருக்கேன். அங்க ஒரு நல்ல டாக்டரா பார்த்து அப்பாவோட உடம்ப தேத்தி அவரை குணப்படுத்தணும். அப்பதான் எல்லாம் சரியாகும். இங்க சரியான டாக்டர் அமையல. என் பொண்ணு தானே கேட்டீங்க? என் பொண்ணுக்கு என்ன, நல்லாதான் இருக்கா. படிச்சு முடிக்க போறா. நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறேன். தெரிஞ்ச வீடா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பொண்ணு நிம்மதியா இருக்கான்னு நானும் நிம்மதியா இருப்பேன். தெரியாத இடத்துல கட்டி கொடுத்து அவ எப்படி இருக்காளோ ஏது இருக்காளோன்னு டென்ஷன்ல நான் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். தெரிஞ்ச இடமா இருந்தா சட்டு புட்டுன்னு அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு என் கடமையை முடிச்சுட்டு நானும் சந்தோஷமா இருப்பேன். என் ஆசையெல்லாம் என் பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தான். கடவுள் தான் எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்கணும். ஆமா ஆமா, பொண்ணை பெத்தவங்களுக்கு தானே அவங்க அவங்களோட வேதனை தெரியும்னு சொல்லுவாங்க. எனக்கு புரியுது நீங்க சொல்றது எல்லாம். கல்யாணம் பண்ணி போற இடம் எவ்வளவு சந்தோஷமா அந்த பொண்ணு வாழணும். நல்லா படிச்சிருக்கா வேற, சந்தோஷமான வாழ்க்கை அவளுக்கு அமையணும்ல. நான் உங்க பொண்ண பார்த்திருக்கேன். அந்த ராமசாமியோட பொண்ணு கல்யாணத்துக்கு அவளும் வந்திருந்தால. அப்பா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா அவங்க பொண்ணு. அன்னைக்கு எனக்கு உடம்புக்கு முடியாம போச்சு. அவதான் நான் இருக்கிற இடத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்து, தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்து, மருந்து கூட கொடுத்தா. அப்புறம் உங்க பொண்ணுதான் என்ன உங்க வீட்டுல உட்கார வச்சு, அங்கிள் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா. என் மனசுல ஒண்ணு தோணுது, நீ யாருக்கோ எதுக்கோ உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற, பேசாம என் பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடு. நாங்க நல்லா எங்க சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறோம் அவளை. என் பையனும் நல்லா பாத்துப்பான். ஐயோ மாமா, நீங்க என்னோட பொண்ணை கேக்குறீங்களா? உங்க பையனுக்கு நீங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. உங்க வீடு அளவுக்கு நாங்க வசதி இல்ல. உங்களை மாதிரி பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நான் நிறைய டௌரி கொடுக்க வேண்டியது இருக்குமே மாமா, என்ன பண்றது? அதெல்லாம் எந்த டௌரியும் வேணாம். நான் தான் எங்க சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேனே. உனக்கு உன் பொண்ணை கொடுக்கறதுக்கு விருப்பம் இருந்தா சொல்லு, மத்த எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன். நீ உன் பொண்ணை மட்டும் இங்க அனுப்புனா போதும். என் பையன் உன் பொண்ணை நல்லா பாத்துப்பான்.
அதுக்கப்புறமா கீர்த்தியோட அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்து கீர்த்தி கௌசல்யா வீட்டுக்கு மருமகளா காலடி எடுத்து வச்சா. கீர்த்தி மருமகளா வந்ததுக்கு அப்புறமா கௌசல்யா ஒரு நாளைக்கு கீர்த்தி கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
அம்மாடி கீர்த்தி, நான் நிறைய அட்வைஸ் பண்ணுறேன் கேட்டுக்கோ. காலங்காத்தாலேயே எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு கோலம் போட்டு பூஜை பண்ணி காஃபி எல்லாம் எல்லாருக்கும் போட்டு கொடுத்து சமையல் எல்லாம் முடிச்சிடணும். உன் கணவர் ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அவனுக்கு டிஃபன் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்தாதான் அவன் சீக்கிரம் கிளம்புவான். இப்படி தினமும் எல்லா வேலையும் கீர்த்தியை வச்சே வாங்குனாங்க கௌசல்யா அம்மா. கீர்த்தி தனியா எல்லா வேலையும் செய்யறது அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதெல்லாம் பார்த்த ராஜேஷ் அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு நாளைக்கு ஆபீஸ் விட்டு வரும்போது அவளுக்கு ஜிலேபி வாங்கிட்டு வந்தாரு. அப்ப கௌசல்யா அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு ராஜேஷ் கிட்ட இப்படி கேட்டாங்க, ஏண்டா உன் மனைவி மேல உனக்கு அவ்வளோ உயிர் அவ்வளோ பாசமா அவளுக்கு ஆசை ஆசையா ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்க? பெத்தா அம்மா அப்பா இருக்கும், என்னைக்காவது ஒரு நாளாவது எங்களுக்கு ஜிலேபி வாங்கிட்டு வரணும்னு தோணிருக்காடா உனக்கு? அம்மாடி கீர்த்தி நல்ல தெளிவான பொண்ணுதான் நீனு. ஆ, இந்த காலத்துல கூட உன்னை மாதிரி அப்பாவியா மூஞ்சி வச்சுக்கிட்டு இவ்வளோ தெளிவா தைரியமான பொண்ணை நான் பார்த்ததில்ல. என் பையனையே கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட இருந்து மாத்தணும்னு பாக்குறியே, இப்ப அவன் முழுசா மாறிட்டான் பாரு, என்ன கண்டுக்கிறதே இல்லை. கீர்த்தி, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. துணிமணியெல்லாம் பேக் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்புற வழியை பாரு
என்னம்மா நீனு இப்ப அவ என்ன பண்ணிட்டான்றதுக்காக அவ மேல இப்படி மூஞ்சு காட்டுறீங்க, இவ்வளவு திட்டுறீங்க? அவ எந்த தப்புமே பண்ணலையம்மா. இப்படி எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நானும் அவளும் தனி கொடுத்தனத்துக்கு போக வேண்டியதாகும். அவளும் இந்த வீட்டு மனுஷி தானம்மா. அவளும் பாவம்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நாங்க தனியா போறோம் இந்த வீட்ல இருந்து
அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் கீர்த்தியை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவங்க நிலத்துல ஒரு சின்ன மரம் இருந்தது. அந்த மரத்துல கொகை மாதிரி ஒன்று இருந்தது. ராஜேஷும் கீர்த்தியும் இந்த கொகைக்குள்ளே தங்கிக்கலான்னுட்டு முடிவெடுத்தாங்க. அவர் பாட்டுக்கு அவசர அவசரமா வீட்டுல இருந்து கிளம்பி வந்ததுனால கையில ஒரு காசு கூட இல்லாம இருந்தாரு ராஜேஷ். இருந்த வேலையும் விட்டுட்டாரு. இப்போ வேற ஏதாவது புது வேலைக்கு தான் சேரணும்னுட்டு முடிவெடுத்தாரு. அடுத்த நாள் அப்படியே கழிச்சாங்க. அடுத்த நாள் ராஜேஷ்க்கு ஒரு வேலை பொண்ணு கிடைச்சது. அந்த வேலையில கொஞ்சம் சம்பாதிக்கலான்னுட்டு நினைச்சாரு. கீர்த்தி ராஜேஷ்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருந்தா. அந்த குகை வீட்லயே அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. ராஜேஷ் கொஞ்சோண்டு மல்லிகை சாமான் வாங்கிட்டு வர அதை நெருப்பு மூட்டி சமைச்சுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. கீர்த்தி கஷ்டப்படுறத பார்த்து ராஜேஷ்க்கு கவலையா இருந்தாலும் எங்கேயாவது அவன் நிம்மதியா இருக்காளேன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. அது கொஞ்சம் குளிர்காலம். அங்க இருக்க கட்டைகள் எல்லாம் இருத்து எரிச்சு அதை தீ மூட்டி அந்த குளிர அவங்க சமாளிச்சுக்கிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கீர்த்தியோட அப்பா சுப்பாராவ் அவளை பாக்குறதுக்கு ஆசை ஆசையா ரகுராமோட வீட்டுக்கு வந்திருந்தாரு. ஆனா அவருக்கு தெரிஞ்சது எல்லாம் அவங்க வேற இடத்துக்கு போயிட்டாங்க, காட்டுல இருக்க மரத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு,
இதுதானா மாமா நீங்க நல்லபடியா என் பொண்ணை பாத்துக்கிறது?
மருமகளா இல்ல பொண்ணு மாதிரி பாத்துக்கிறோம்னு சொன்னீங்களே, உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட ஏதாவது ஏழை வீட்டுக்காவது என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா நிம்மதியாவது இருந்திருப்பா போல இருக்கு. இப்படி வீடு கூட இல்லாம பண்ணிட்டீங்க
அப்படின்னு சுப்பாராவ் சொன்ன உடனே ரகுராம் உடனே கீர்த்தியையும் ராஜேஷையும் அவசர அவசரமா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. கௌசல்யா அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
என்ன கௌசல்யா, நீனு என்னோட மாமா கிட்ட நானு என்னோட மகள் மாதிரி இவளை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தானே கூட்டிட்டு வந்த. ஏழை வீட்டு பொண்ணா இருந்தா என்ன, அந்த பொண்ணு நல்ல குணமான பொண்ணு. இவ்வளோ நாள் நீ சொன்ன எல்லா வேலையும் அவளையே தனியா செஞ்சா. ஒரு தடவையாவது நீ அவளுக்கு உதவி செஞ்சிருக்கியா? நீ மட்டும் என்ன அவளை மாதிரி ஏதாவது டௌரி கொண்டு வந்திருந்தியா என்ன? ஒரு டௌரியும் அவளை மாதிரி கொண்டு வராம தானே இருந்த. நான் உன்னை ஏத்துக்கல, எங்க அம்மா உன்னை ஏத்துக்கல. இந்த பொண்ணை மட்டும் நீ கொடுமைப்படுத்துறத நியாயமா சொல்லு? நமக்குன்னு இருக்கிறது ஒரே பையன். இந்த வீட்டுக்கு இந்த பொண்ணு மருமக கிடையாது, மக மாதிரி. நமக்கும் பொண்ணு இல்ல. அந்த மாதிரி பாத்தீனா அவ செய்யற எதுவுமே தப்பா தெரியாது. முதல்ல அவ தப்பே பண்ணல. இப்படி எல்லா வேலையும் வந்த மருமகளே வாங்குறது நியாயமா என்ன? நம்ம தான் பெரியவங்களா இருந்தா உங்களுக்கு முன் உதாரணமா இருக்கணும். நீ ஏன் இப்படி இருந்தா நாளைக்கு பசங்க நம்மள பார்த்து குட்டிச்சுவரா போயிட மாட்டாங்க. திருந்தி வாழு கௌசல்யா, இவளை உன் மக மாதிரி பாரு. இவங்க இங்கதான் இருப்பாங்க, இதுதான் அவங்க வீடு
அப்படின்னு ரகுராம் புத்தி சொன்னோன்னே கௌசல்யாவுக்கும் அவங்க பண்ற தப்பு எல்லாமே புரிஞ்சுது. அன்னிலிருந்து கௌசல்யா அம்மா கீர்த்தியை அவங்க சொந்த பொண்ணு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ரகுராம், கௌசல்யா, கீர்த்தி, ராஜேஷ் சந்தோஷமா அந்த வாழ்ந்தாங்க. அப்பப்ப அந்த மர வீட்டுக்கு பிக்னிக் மாதிரி போயிட்டு நேரங்களை கழிச்சிட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இருபத்தாறு வருஷங்களுக்கு முன்னாடியே கௌசல்யாவோ அவங்களோட கணவர் ரகுராமோ அவங்க இருந்த கிராமத்தை விட்டுட்டு சிட்டிக்கு வந்தாங்க. இங்கேயே செட்டில் ஆகலான்னுட்டு ஒரு ஐடியால வந்தாங்க அவங்களோட பசங்களோட. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அவங்க சின்னதா தான் ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சாங்க. ஆனா இவ்வளோ வருஷத்துல அது பெரிய அளவுல லாபம் கொடுத்து பெரிய அளவுல வளரவும் செஞ்சுது. அதனால அந்த ஊர்லயே பெரிய பணக்காரங்க லிஸ்ட்ல அவங்களும் இருந்தாங்க. நல்லா செட்டிலும் ஆயிட்டாங்க லைஃப்ல. இந்த இருபத்தாறு வருஷத்துல கௌசல்யாவுக்கு நிறைய மாற்றங்கள் வந்தது. ஒரு நாளைக்கு ரகுராம், கௌசல்யா பயங்கரமா தலை வலிக்குது, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாயேன்.
கௌசல்யா, நான் கூப்பிடுறது கேக்குதா இல்லையா உனக்கு?
டேய் ராஜேஷ், என்னடா உங்க அம்மா கிட்ட இப்படி கத்துற, ஒண்ணுமே காதுல வாங்க மாட்டேங்கிறா.
அதான்ப்பா, அம்மாக்கு ஆனிவர்சரி இருக்குன்னுட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதான்ப்பா அவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்க. அது மட்டும் இல்லப்பா, அப்பாவை அடிக்கடி ஃபோன் பண்ண வேணான்னு சொல்லு, ஏதாவது சாப்பாடு வேணும்னா ஸ்விக்கில இல்லைன்னா ஜொமேட்டோல ஆர்டர் பண்ண சொல்லுன்னுட்டு சொன்னாங்கப்பா.
நல்லா இருக்குடா உங்க அம்மா பண்றது. வாரத்துல அடிக்கடி ஈவெண்ட் இது அதுன்னு கிளம்பி போயிடுறா. அப்புறம் நம்மள பாக்குறதுக்கோ எந்த நேரமும் இல்ல. இது அதுன்னு செஞ்சுக்கிட்டே இருந்தா நம்ம கூட எப்ப இருப்பாளா? நம்ம வீடையும் பாத்துக்க வேண்டியதுதானே. இதெல்லாம் இல்லாம அவ பாட்டுக்கு சுத்திக்கிட்டே இருக்கா. என்ன பழக்கம் இதெல்லாம்? ஓ don't worry daddy, உங்களுக்கு வேணும்னா ஏதாவது பீஸாவோ இல்ல பர்கரோ நான் ஆர்டர் பண்ணி தரேன்ப்பா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணா வீட்டுக்கே வரப்போகுது. ஐயோ எதுவும் வேண்டாம்டா, எனக்கு இன்னைக்கு ஒரு கிளாஸ் பாலை குடிச்சிட்டு நான் தூங்கிடுறேன், அதே போதும்.
அப்படி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போய் ரூம்ல தூங்க போயிட்டாரு. அன்னைக்கு என்னவோ கௌசல்யா அம்மா வழக்கம் போல டைம்க்கு வராம ரொம்பவே லேட்டா வந்திருந்தாங்க.
அம்மா என்னம்மா பாக்குறதுக்கே ரொம்ப டயர்டா இருக்க?
ஆமாண்டா, ராத்திரி பார்ட்டியில ரொம்ப ரொம்ப டயர்டா போயிட்டேன்டா.
அவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு நீ அந்த பார்ட்டிய போய் அட்டன் பண்ணும்? அதுக்கு நீ வீட்லயே இருந்திருக்கலாம்ல.
ஏங்க, வீட்லயே இந்த நாலு செவுத்துக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா என்ன அறிவை நீங்க வளர்த்துக்க முடியும் சொல்லுங்க? அங்க இங்கன்னு போனாதானே ஏதாவது கத்துக்க முடியும், நாலு பேரோட பழகுறது எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். உங்களை மாதிரி வீட்டுல இருக்க முடியுமா என்ன? எனக்கு எல்லாம் கத்துக்கணும்.
உன்கிட்ட யாராவது வாயை கொடுத்து ஜெயிக்க முடியுமா என்ன? உன் கையால சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா எங்க எல்லாருக்கும்? ம், நாங்க அது சாப்பிடணும்னு நினைக்கிறோம்.
அப்பப்பப்பப்பா, எனக்கு இந்த மாதிரி சமையல் செய்யறது, இதை செய்யறது, அதை செய்யறதுலாம் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இதெல்லாம் ரொம்ப ஓல்டு ஃபேஷன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜொமேட்டோ ஸ்விக்கி இருக்குல்ல, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். என்னவோ வீட்டில் சாப்பிட முடியாதுன்னு மட்டும் ரகுராம்க்கு நல்லா தெரிஞ்சுது. அவர் அதனால எதுவும் சாப்பிடாமே வீட்ல இருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு. அப்பாவோட சேர்ந்து ராகேஷ் ராஜேஷ் கூட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரகுராம் கௌசல்யா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
கௌசல்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லணும் கௌசல்யா.
என்னங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா? முக்கியமான விஷயம் இல்லைன்னா அப்புறம் பேசலாம், நான் வெளியே கிளம்புறேன்.
ஆ, நீ வெளியே கிளம்பு, அதெல்லாம் உன்னோட இஷ்டம். ஆனா நான் என்ன சொல்ல போறேனோ அதை அஞ்சு நிமிஷம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பு. அது ஒன்னும் இல்ல, என் தங்கச்சி கால் பண்ணிருந்தா. அதான் அவளோட பொண்ணுக்கும் நம்ம பையன் ராகேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்ன்றது என்னோட அபிப்பிராயம். நீ கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தனா அந்த விஷயத்த பத்தி பேசலாம். ராகேஷ்க்கு ராஜேஷ்க்கெல்லாம் கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல.
என்னங்க நீங்க எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் சொல்வீங்கன்னு நினைக்கவே இல்லை. ஏதோ அவங்க சின்ன வயசுல இருக்கும் போது கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு எல்லாரும் நினைச்சோம். இப்ப எல்லா பசங்களும் அப்படியா இருக்காங்க? எல்லாரும் மாறி போயிட்டாங்க. நம்ம பையன் இங்க சிட்டில வளர்ந்தான், இப்ப அந்த பொண்ணு கிராமத்துல வளர்ந்த பொண்ணு. எப்படிங்க நம்ம ஸ்டேட்டஸும் அவங்க ஸ்டேட்டஸும் ஒன்னாகும்? முதல்ல சிட்டில வளர்ந்த பையனுக்கும் கிராமத்துல வளர்ந்த பொண்ணுக்கும் எப்படி ஒத்து போகும்? இதெல்லாம் நீங்க யோசிச்சீங்களா? கொஞ்சம் கூட ஒத்து போகாது. அதுவும் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்னா ஒரு தகுதி இருக்கணும்.
என்ன கௌசல்யா, இவ்வளவு வருஷத்துல நீ இப்படி எல்லாம் மாறுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நீ இப்படி இருப்பன்னு நான் நினைக்கல. நானே இந்த வீடெல்லாம் வித்துட்டு பேசாம நம்ம ஊருக்கே போய் விவசாயம் பார்க்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னுட்டு சொல்லிட்டு ரகுராம் ரொம்ப கோவப்பட்டு அங்கிருந்து போயிட்டாரு. என்னடா இவரு இப்படி கோவப்படுறாரே, கோச்சுக்கிட்டாரு போல இருக்குன்னுட்டு கௌசல்யா அம்மாவும் ஏன் இப்படியெல்லாம் இவர் இப்படி இருக்காருன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு நாட்களுக்கு ரகுராம் ஒன்றுமே பேசல, அமைதியா இருந்தாரு. இவர் கோச்சுக்கிட்டாரு, சரி நம்ம இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோன்னுட்டு சொல்லுவோன்னுட்டு கௌசல்யா அம்மா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன்னு ரகுராம் கிட்ட சொன்னாங்க. உடனே ராகேஷ்க்கும் அவரோட தங்கச்சி பொண்ணு கீர்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு ரகுராமும் எல்லாமும். ஆனா கௌசல்யா அம்மாக்கு மட்டும் கீர்த்தி மேல இருக்க கோவம் இன்னும் போகல, தீரவே இல்லை. கீர்த்தி அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. என்ன இது, எல்லாம் விடியற நேரம் ஆச்சு, எல்லாரும் இன்னும் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் வீடோ என்னதான் ஊரோ இது. இதெல்லாம் நம்ம ஊரா இருந்தா நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்ப்போம். பரவாயில்ல, நம்மளும் இங்க இருப்போம் அப்படின்னு கீர்த்தி சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போய் எல்லாத்தையும் பார்த்து இப்படி நினைச்சா கீர்த்தி, என்ன இந்த கிச்சனே வேற மாதிரி இருக்கு, நம்ம ஊர் கிச்சன் மாதிரி இல்ல. ஐயோ, நமக்கெல்லாம் நம்ம ஊரு படி சமைச்சாதான் சரிப்பட்டு வருமே. சரி, முதல்ல போய் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து வரகு அடுப்ப சரி பண்ணணும், அப்புறமா எல்லாம் கிடுகிடுன்னு சமைச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி போய் வரகடுப்புக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணா. நாலு வரகு எடுத்துட்டு வந்து அதை பற்ற வச்சு அதில் ஒரு குடம் வச்சு தண்ணியை சூடு பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுலேருந்து புகையா வந்தது. அந்த புகை வீட்டுக்குள்ளெல்லாம் போகவும் கௌசல்யா அம்மாவுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகி எந்திரிச்சாங்க. அவங்க என்னடா ஒரே புகைமயமா இருக்கேன்னு கத்துனாங்க. என்னங்க என்னங்க எந்திரிங்க, ஒரே நெருப்புங்க நெருப்பு, எந்திரிங்கங்க, புகையா வருது பாருங்க, என்ன ஆச்சுன்னே தெரியலையே, வீட்டுக்கு வீடு முழுக்க நெருப்பா இருக்கே, புகை மூட்டமா இருக்கு, முதல்ல வெளியே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்குங்க அப்படின்னு நினைச்சிட்டு கௌசல்யாவும் ரகுராமும் வெளியே வந்து பார்த்தாங்க. பார்த்தா அங்க கீர்த்தி நல்லா வரகடுப்புல தண்ணி சூடு பண்ணிக்கிட்டு இருந்தா. அடடா, எல்லாரும் எந்திரிச்சிட்டீங்களா? சூப்பர். இருங்க, நீங்க எல்லாரும் குளிக்கிறதுக்காக சுட சுடன்னு தண்ணி சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெடி ஆனதும் கூப்பிடுறேன், எல்லாரும் போய் குளிச்சுட்டு வாங்க, புரிஞ்சுதுங்களா? வாட், சுடு தண்ணி வேணுன்றதுக்காக நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? ஓ my God, உனக்கு சுடு தண்ணி வேணும்னா வீட்ல கீசர் இருக்கு, அதை போட்டிருக்க வேண்டியதானே. சுடு தண்ணிக்காக இப்படியெல்லாமா பண்ணுவ? சுடு தண்ணினா கீசர்ல போடலாம், இல்ல ஸ்டவ்லையாவது போட்டிருக்கலாமே, அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி புகையெல்லாம் வர வச்ச? நல்ல வேலை இந்த புகை வந்ததை பார்த்து நான் இன்னும் ஃபயர் ஸ்டேஷனுக்கு கூப்பிடாம இருந்தேனே, அது வரைக்கும் போதும்
கௌசல்யா, அவ இப்பதானே புதுசா வந்திருக்கா, கொஞ்ச நாளைக்கு அவளோட போக்கிலே எல்லாத்தையும் விடு கௌசல்யா.
அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா அம்மா வீட்டுக்குள்ளே போய் கிச்சன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. டைனிங் டேபிளில் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு எல்லாருக்காகவும் போய் பிரெட் டோஸ்ட்டும் ஜாமும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பிரெட் ஜாம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதை பார்த்த கீர்த்தி, அத்தை, என்னத்தை இதெல்லாம் காலங்காத்தாலே ரொட்டியை கொடுக்குறீங்க? எங்கள் ஊர்லலாம் இதெல்லாம் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம் தெரியுங்களா? நாங்கள் நல்லா இட்லி குருமா சட்னி சாம்பார்னு சாப்பிட்டு பழகிட்டோம். இது என்னங்க அத்தை, ஏதோ ரொட்டியும் ஸ்வீட்டும் இருக்குது. ஆ
அடடா, காலையில இட்லி தோசை பழைய சாதமா இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா. இங்க ரொம்ப ஆசையா இருக்கு.
ஆமா கீர்த்தி, இந்த மாதிரி பழைய சாதம் இட்லி தோசைலாம் சாப்பிட்டு எதுக்கு இதெல்லாம் வீணா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? சிட்டியில் எல்லாம் பிரெட் ஜாம் கார்ன்ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் தான் சாப்பிடுவாங்க, மேகி சாப்பிடுவாங்க. நீயும் இதெல்லாம் பழகிக்கோ கீர்த்தி. வேலையும் சீக்கிரமா முடிஞ்சிரும் பாரு இந்த மாதிரி ஐட்டம் பண்றதுனால அப்படின்னு அவங்க அத்தை என்ன சொன்னாலும் கீர்த்தி அதுக்கு தலைய தலைய ஆட்டினா. ஆனா அவளுக்கு ஒண்ணுமே புரியல. மத்தியானம் லஞ்சுக்கு அவங்க பாஸ்தா பண்ணி கீர்த்தி கிட்ட கொடுத்தாங்க. கீர்த்திக்கு என்னமோ அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கல. அதை டஸ்ட்பின்ல கொட்டிட்டா கீர்த்தி. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கீர்த்திக்கு என்னவோ அவங்க அத்தை செய்யறது எதுவுமே பிடிக்கல. ரொட்டி பாஸ்தா பன்னு ஜாமுன்னு எதுவும் பிடிக்கல. அவளே சமைச்சு சாப்பிடலான்னு காய்கறியை போய் மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தா. ஆனா மார்க்கெட்ல கிடைக்கிற காய்கறியில ருசியே இல்லை. அதுல கொஞ்சம் கூட ருசி இல்லாததுனால அவளே வீட்டுல காய்கறியை வளர்க்கலான்னுட்டு ஒரு ஐடியா ஒன்று வச்சிருந்தா. அவ ஆசைப்பட்ட மாதிரி விதைகளை போட்டு செடிகளை வளர்த்தா. அவ ஆசைப்பட்ட மாதிரி நிறைய காய்கறி வெரைட்டி எல்லாம் அவங்க வீட்டுல வந்தது. இவங்க எல்லாருக்கும் இதோட ருசியை காட்டணும்னு நினைச்சா கீர்த்தி. ஓ my God கீர்த்தி, இது கார்டனா இல்ல காய்கறி தோட்டமா? பூ அழகழகான பூக்கள் வளர்ற இடம் இது. ஐயோ இல்ல அத்தம்மா, என்னன்னா நான் மார்க்கெட்ல போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேனா அதுல எதுவுமே ருசியா இல்ல நம்ம வீட்டுல சமைக்கிறதுல. ஐய, அது யாராவது சாப்பிடுவாங்களா? அதனால நானே விதைகளை போட்டு செடிகளை வளர்த்தேன். பாத்தீங்களா, இது நல்லா வளர்ந்துருச்சு. இதுல சமைக்கும் போது நல்லா ருசியா இருக்கும். இதை ஏதோ சொல்லுவாங்களே, ஆ ஆர்கானிக் ஃபார்மிங். இதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளுக்கு நாள் நீ வீடையே காடு மாதிரி மாத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க கௌசல்யா அம்மா கோவமா. ஆனா கீர்த்தி எதையும் கண்டுக்கல. அவ ஆசைப்பட்ட மாதிரி வளர்த்த எல்லா காய்கறிகளையும் எடுத்து அங்கேயே விறகடுப்புல சமைக்க ஆரம்பிச்சா. அவ ருசி ருசியா எல்லா வரணும்னு ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டு இருந்தா. எல்லாம் சமைச்சு முடிச்சு அவங்க அத்தையை கூப்பிட்டா. அத்தை, எல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை, சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சமைச்சிருக்கேன். வீட்டில் பாத்திரம் இருந்தா எடுத்துட்டு வாங்க, அதெல்லாம் உள்ளதான் இருக்கு அப்படின்னு வேற வழி இல்லாததுனால மண் பாத்திரத்தை வெளியே எடுத்துட்டு வந்தாங்க கௌசல்யா. அதுல அவ செஞ்ச எல்லாத்தையும் மண் பாத்திரத்திலே கருச்சட்டி அது அதுல எடுத்துட்டு போனாங்க. அதுல இருந்த கருமை எல்லாம் அவங்களோட மூஞ்சில பூசிட்டாங்க கௌசல்யா தெரியாதனமா. வீட்டுல எல்லாரும் சாப்பிட உட்காந்தாங்க. அங்க இருந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க கௌசல்யா. கௌசல்யாவோட முகத்துல கறி இருந்ததை பார்த்து எல்லாரும் சிரிச்சு கிண்டல் பண்ணாங்க.
<laughs> என்ன கௌசல்யா இது, புது விதமா ஏதாவது மேக்கப் போட்டிருக்கியா என்ன? இந்த மேக்கப் பாக்குறதுக்கே நல்லா இருக்குதே.
ரகுராம் எதுக்கு சிரிக்கிறாருன்னு கௌசல்யாக்கு கொஞ்சம் கூட புரியல.
என்னம்மா உன் முகம் ஃபுல்லா கருப்பா மாறிடுச்சே, என்னாச்சு?
உடனே கௌசல்யா அம்மா போய் அவங்கள கண்ணாடியில பார்த்தாங்க. பார்த்தா அவங்க முகம் முழுக்க கருசா இருந்ததை பார்த்து ரொம்ப ரொம்ப கோவம் அடைஞ்சாங்க கௌசல்யா அம்மா. முகத்தை கழுவிட்டு வெளியே வந்தாங்க. கீர்த்தி அப்பதான் வந்தா. கீர்த்திய முறைச்சாங்க அவங்க. கீர்த்தி சமைச்சதை சாப்பிட்டு ரகுராம்,
அப்பப்பா, இவ்ளோ நல்ல அருமையான சாப்பாடு சாப்பிட்டு எவ்ளோ நாள் ஆகுது. கல்யாணம் ஆன புதுசுல உங்க அத்தை சமைச்சு கொடுத்தாங்க. அவ்வளோ வருஷம் கழிச்சு இப்பதான் சாப்பிடுறேன். சூப்பரா இருக்கு கீர்த்தி. ஆமா கீர்த்தி, சமையல் ரொம்ப சூப்பரா இருக்கு. அம்மா நீ கூட சாப்பிட்டு பாருமா, சூப்பரா இருக்கும். கீர்த்தி ரொம்ப அற்புதமா சமைச்சிருக்கா.
எனக்கு ஒன்னும் பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கௌசல்யா அம்மா கிளம்பி உள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு பயங்கர பசி. யாருக்கும் தெரியாம கீர்த்தி சமைச்சதை சாப்பிடலான்னுட்டு நைஸா வந்து சாப்பிட்டாங்க. ஒரு வாய் வச்சதோ அவங்களோட கிராமத்து வாழ்க்கை எல்லா ஞாபகம் வந்தது கௌசல்யா அம்மாக்கு. அப்புறம் கீர்த்தி மேல அவங்க அன்பா இருக்க ஆரம்பிச்சாங்க.